வணக்கம், நான் உங்கள் கரண் France இலேருந்து. இன்றைக்கு மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் வெயிலாக இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றுவோம். மற்றது கொஞ்சம் வளர்ந்துருக்கிற எங்களோட பயிர்களையும் உங்களுக்கு காமிக்கத்தானே வேணும். அதோட வந்து பாருங்க தண்ணி ஊற்ற போகிறேன். அதான் இப்போ தண்ணி போய் எடுத்துகிட்டு வரணும். இங்கே வந்து மழை தண்ணி சேகரித்து வச்சிருக்கார்கள். அப்போ அதை தான் முதல் பாய்க்கிறது. அது முடிய பிறகு பைப்பில் வந்து தண்ணி திறந்து விடுவார்கள். அப்போ ரெண்டும் இருக்குது. இன்றைக்கு கொஞ்சம் வீட்டில் வந்து வெங்காயம், எங்களோட ஊர் வெங்காயம் கொஞ்சம் கிடந்தது. அது வந்து முளை வந்துருச்சு. அப்போ அதை கொண்டு வந்து கொஞ்சம் நட்டு விடுவோம்னு சொல்லி அதை நடுவோம். வாங்க பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க. தொடர்ந்து தர சப்போர்ட்டுக்கு நன்றி. உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு தோட்டங்களை பார்க்க பார்க்க. அதாவது இப்போ இந்த வெயில் வேற வேற நல்லா வளர்ந்துட்டு போகுது. பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு. பாருங்க எல்லாத்தையும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு இது வந்து கடைசியா நான் நட்ட உருளைக்கிழங்கு பாருங்க எப்படி வந்துருச்சான்னு பாருங்க. உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வந்துருச்சு. இதை ஓரமாக நட்டு விட்டு நான் கடைசியாக கொண்டு வந்தது எல்லாம் வந்து வடிவாக வந்திருக்கு. இந்த சைட்டெல்லாம் ஒதுக்கணும். எங்களுக்கு பாருங்க வாழையில போன வருஷம் நட்ட வாழையில இந்த குளிருக்கெல்லாம் மறைச்சு விட்டது தானே இந்த வைக்கல் வச்சு. இப்போ எடுத்து விட்டோன்னே பாருங்க இலை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இனி இந்த இடத்துல சுத்தம் பண்ணி விட்டா அப்புறம் போக போக நல்லா இருக்கும். எங்களுக்கு தேவையான வாழை இலையும் எங்களோட சாப்பாட்டுக்கு சும்மா வெள்ளிக்கிழமை சாப்பாட்டுக்கு எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து நான் வீட்டை விதை போட்டு கொண்டு வந்து நட்டது. போன முறை பார்த்துருப்பீங்கள். இது வந்து பீன்ஸு. ஓகே பீன்ஸு இப்போ ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு ஆறு கண்டு நட்டுருக்கிறேன். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நான் இந்த என்னது பாவல் விதை போட்டு நான், ஆனால் ஒன்றையும் காணோம். இப்போ இந்த சைட்டில் தான் ரெண்டு சைட்டும் தண்ணி ஊற்றி போட்டு இந்த வெங்காயத்தை நட்டு விட போகிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெண்டி செடி பாருங்க. வெண்டி சின்னதாகவே இருக்கு பாருங்க வெண்டி. ஆனால் பெருசாக நம்பிக்கை இல்லை, வந்தால் சந்தோஷம். பார்க்க போனால் இங்கே இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இது அவரை, பெரிய அவரை மூன்று கண்டு வீட்டை விதை போட்டு கொண்டு வந்து நட்டதானே. போன முறையும் வீடியோவில் பார்த்துருக்கீங்க பார்த்துருப்பீங்க. அது தழைச்சிருச்சு. இனி வந்துடும், இனி நம்பிக்கை இருக்குது. அதோட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் பாருங்க உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பீட்ரூட் விதை போட்டது எல்லாம் விதை வந்துருச்சு பாருங்க, நல்லா இருக்கு. எல்லாம் நிறைய விதை வந்துருச்சு. கிட்ட கிட்ட உள்ள விதைகளை வந்து அப்புறம் நான் பிடுங்கி நட்டுருவேன். அதே மாதிரி தான் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து கேரட் கேரட்டும் இப்பதான் வந்து விதை, அந்த விதை அந்த சின்ன சின்னதாக வந்துருக்கு பாருங்க. அந்த முளை வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னு சொன்னா உருளைக்கிழங்கு. இது முதல் நட்டது, குளிருக்குள்ள நட்டது. இது ரெண்டாம் மாசம் நட்ட நான். குளிருக்குள்ள வராமல் வெயில் வர இப்ப பாருங்க எப்படி வந்திருக்கான்னு சொல்லி. நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமா வந்து சும்மா நல்லா வந்துருக்கு. பார்க்கவே ஆசையா இருக்கு. ஆஹ் நிறைய இந்த மாதிரி எல்லாத்தையும் பாருங்க பாருங்க. அந்த இந்த ரெண்டு பக்கமும் வந்து வைக்கல் இருக்கிறதுனால வந்து புல்லுகள் குறைவு, சரியான குறைவு. மற்றது உருளைக்கிழங்கு வந்து உள்ள விளைஞ்சாலும் அந்த வைக்கல் இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த இங்க பாத்தீங்கன்னு சொன்னா லீக்ஸ், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா லீக்ஸ் லீக்ஸ் வந்து நல்லா வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து நான் பிடுங்குவேன், கொஞ்சம் எங்களோட தேவைக்கு எடுத்துட்டு போகணும், அதையும் காமிக்கிறேன். நல்லா வந்திருக்கு, நல்ல பதமா இருக்குது. இது எங்களோட தேவையை பொறுத்து இந்த லீக்ஸ் எடுக்கலாம். இது போன வீடியோல தான் நான் உங்களுக்கு காமிச்சேன். நான் இது வந்து இந்த பட்டர் நட்டுன்னு சொல்லி முட்டி பூசணி. அப்போ அப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே கொண்டு நட்டது. அது வந்து வேர் ஓடிடுச்சு பாருங்க, நல்லா தழைச்சி வருது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வெள்ளரி, அதே அதே மாதிரி தான். அப்போ இப்போ கொஞ்சம் காஞ்சு போச்சு. இது வந்து எங்களோட சின்ன வெங்காயம் மாதிரி. நான் நான் இதில் நிறைய நட்டுனா நான் எல்லாம் வரையில ஒரு கொஞ்சமாக தான் வந்திருக்கு. இருந்தாலும் அப்புறம் இந்த இடத்த பார்த்து இதுக்குள்ள வேறு எதுவும் மிளகாய் ஏதாவது வைக்கலாம். இது இந்த வழக்கம் போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வழமை போல் வந்து இது வந்து பூண்டு உள்ளி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளி இப்போ ஏழு மாதம் ஆச்சு, இன்னும் ஒரு மூன்று மாசம் வேணும். பத்து மாசம் பதினோரு மாசம் ஆகும் இந்த உள்ளியோட பலன் கிடைக்க. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வைக்கல் போட்டதுனால வந்து புல்லு பாருங்க பெருசாவே இல்லை, அவ்வளோத்துக்கு குறைவு. ஒன்று ரெண்டு புல்லு அங்கங்க இருக்கும், அதை மட்டும் எடுத்துட்டு வேணும். ஆனால் நல்லா காஞ்சு போச்சு, காஞ்சு போச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு இது பாருங்க வந்து வெங்காயம். இது வந்து சிவப்பு வெங்காயம், பெரிய வெங்காயம். இது சிவப்பு வெங்காயம், பெரிய வெங்காயம். இது வந்து அந்த குளிர்ல நட்டது. ஆனா அப்புறம் அந்த வெயில் வந்த அப்புறம் தான் இந்த வளர்ச்சியை பாருங்க இப்ப நல்லா வந்துட்டு இருக்கு. இது வந்து சிவப்பு வெங்காயம். இதுவும் வந்து புல்லுகள் அப்பப்போ கொஞ்சம் பார்த்தும் பாராம வரும், அதை நேரம் கிடைக்கும் போது பிடிங்கி விட்டுறணும். இது வந்து வெள்ளை வெங்காயம், பெரிய வெங்காயத்துல வெள்ளை வெங்காயம். அதுவும் வந்து எல்லாம் நல்லா வந்துருச்சு. இப்போ வாங்கோ தண்ணி எடுத்து வந்து ஊற்ற போறேன். பக்கத்துல உள்ள தோட்டங்களையும் பாருங்கோ, அருமையா இருக்கும். என்ன சொன்னா இந்த முறை வந்து எல்லா எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா செய்கிறாங்க, பா பார்க்கவே ஆசையா இருக்கு. அப்படி இருக்க சுத்தி எல்லாத்தையும் எடுங்கோ, எல்லாத்தையும் காமிங்கோ. நான் பாரம் தண்ணி எடுத்து வந்தா.
இந்த வெயில் கூட இருக்கிறதுனால வந்து மண்ணெல்லாம் உடனே காஞ்சு போகுது. ஆனால் மழை அடிக்கடி மழை வருமன்றதுனால இருந்தாலும் அந்த ஆரம்ப கட்டமன்றபடியாக கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றினா தான் இந்த பயிர்கள் கொஞ்சம் செழிப்பு வரும். அப்புறம் ஒரு பாதி கட்டம் வந்துச்சுன்னு சொன்னால் பிறகு ஒன்றும் பெருசாக தேவையில்லை. இருக்கிற தண்ணியே அதை அந்த விளைச்சலை கொடுக்கும். அப்படியே தொடர்ந்து பார்ப்போம்.
மழை தண்ணி அந்த முன்னுக்குள்ள டேங்கெல்லாம் தண்ணி எல்லாத்தையும் பாவிச்சிட்டாரு. இப்போ பின்னுக்கு இருக்கிற டேங்க்ல தான் தண்ணி எடுக்கணும். தண்ணி இன்னும் கொஞ்ச நாளாக முடிஞ்சிடும். என்ன சொன்னால் தொடர்ந்து வெயில் இருக்கிறதுனால வந்து கடை கடந்து இப்போ பயிர்கள் எல்லாம் வச்சுட்டார்கள் தானே, அதால் வந்து தண்ணி முடிஞ்சுது. நேரம் கிடைக்கும் போது வேலைக்கு வந்து தண்ணி எடுத்து ஊற்றணும். இப்போ வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். இருந்து ஆரம்பிப்போம். கொஞ்சம் வெயில் கூட கூடுதலாக இருந்தால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இந்த ஆரம்ப கட்டம் மட்டும்தான், பிறகு தேவையில்லை. அதுவும் இடைக்கிட மழை வரும், அதால் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அப்பப்போ வந்து ஓரளவு அந்த அதுண்ட இந்த விளைச்சல் வர்ற வரைக்கும் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி இருக்கணும். அப்போ தானே எந்த எந்த ஒரு பயிராக இருந்தாலும் தண்ணி இருந்தால் தான் அதுண்ட விளைச்சல் கொஞ்சம் கூட இருக்கும். வெயில் ஊரில் எடுத்தோன்னா மிஷினில் தண்ணி இறைக்கிறது அப்படியே பாத்தி கட்டி தண்ணி இறைச்சி விட்டுருவோம். இங்கே அப்படி இல்லை. மற்றது நாங்கள் செய்கிறதும் எங்களை அன்றாட எங்களோட வீட்டு தேவைகளுக்கான பயிர்கள் தானே, கொஞ்சம் கொஞ்சம் தானே. அதனால ஓரளவு இந்த மாதிரி தண்ணி விட்டாலே போதும். வருது நல்லா. என்ன பீட்ரூட்
காற்று கொஞ்சம் பலமாக அடித்து கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு எட்டு மணியா நேரம். ஆனால் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வெளிச்சம். இங்கே வந்து நீ சம்மர் துவங்கிட்டா வந்து இந்த காலத்தில் வந்து வெயில் வந்து பத்து மணிக்கு மேலே இருட்டுறதுக்கு பத்து மணிக்கு மேலே ஆகும். சில நேரம் பதினோரு மணிக்கும் ஆகும். வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை ஊற்றி கொண்டு வருவோம் எப்படின்ட்டு.
பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களோட குடித்தோட்டம் இதான் எங்களோட தோட்டம். முன்னுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம், அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூண்டு, உள்ளி, அதுக்கு பின்னால் லீக்ஸு, அதுக்கு பின்னால் வந்து உருளைக்கிழங்கு, அதுக்கு பின்னால் வந்து கேரட், பீட்ரூட், பீன்ஸ், அதுக்கு பின்னாடி கொஞ்சம் வெங்காயம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசியில் வந்து வாழை மரம், உருளைக்கிழங்கு எல்லாம் வச்சுருக்கிறோம். நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா வெங்காயமா, இது ஊர் வெங்காயம், பெரிய வெங்காயம். இப்போ தண்ணி நல்லா தெளித்து போட்டு தான் ஊன்றுறேன். ஏன்னா இதில் நடுவில் வந்து பாவல் போட்டிருக்கேன், வெறுதா தெரியலை, இருந்தாலும் போட்டு பார்ப்போம்னு போட்டிருக்கு, பார்ப்போம். ஊரில் இப்படி தான் வெங்காயம் நடுறது என்ன, இந்த கடையில் வாங்கின வெங்காயம் தானே, எல்லாம் முளை வந்துருச்சு. சரி, அது ஏன் வீணாக்குவான், நட்டு பார்ப்போம். கண்டிப்பாக அது பலன் வரும். நல்லா வேர் ஓடிடுச்சு. அப்போ இந்த மாதிரி நடைக்கல இப்போ நட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டா காயாமல் இருக்கும். ஆ பா தலைகடா நடுறேன். அது முளைச்சி வரைக்கும் பார்க்க ஆசையாக இருக்கும். கிடக்குது என்ன சரி, நடுவில் நடவும் வேண்டாம், நட தேவையில்லை. இதுக்கு நட்டு விடுவோம். இங்கே வாங்க, இதுக்கு நட்டா அது வர்றது வேட்டுமே. மேலே வந்து பீன்ஸ் வரும், கீழே இந்த பைத்தங்க முளைச்சோண்டு வரைக்குள்ள பார்க்க வடிவாக இருக்கும்.
அவ்வளவுதான். இதுக்கு தண்ணி ஊற்றி விட்டா இப்படியே உங்களுக்கே தெரியும். அடுத்த முறை வந்து பார்க்கல வெயில் கொஞ்சம் தாராளமாக இருக்குது, அதனால இருக்கிற தண்ணியை ஊற்றி விடுவோம். அவ்வளவுதான். வேற வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஓரளவு பெருசாக வேலை செய்யலை. முதல்ல வந்து பார்க்குறவங்க முதல்ல இட இடத்த பார்க்கணும் எப்படி இருக்கான்னு சொல்லி. நல்லா வந்துட்டுருக்கு. நட்ட செடிகளும் வந்து அந்த வேர் ஓடி நல்லா வந்துட்டுருக்கு. உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு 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 முறையும் நான் வீடியோ எடுக்கல ஒவ்வொரு வித்தியாசம் தெரியும். இந்த முறையும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் நட்டுருக்குது. அதோட எங்களோட தோட்டத்தை பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ சொல்ல மறந்துட்டேன், வாங்க அங்கால போயிட்டு முதல்ல கொஞ்சம் லீக்ஸ் போடுங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த லீக்ஸ் வந்து இது இந்த உயரம் இதுதான். இதுக்கு மேலே வந்து இது ஒரு ஒரு குறைஞ்ச அந்த அவ்வளோ உயரமான இது இல்லை. பாருங்கள், இது வந்து அந்த மொட்டு வந்ததுனால இதோட வளர்ச்சி இவ்வளவுதான். அதால் வந்து ஓரளவு பிடுங்குவோம். பாருங்க, இந்தா இந்த மாதிரி பாருங்க, இந்தா இப்படியே கொஞ்சம் எங்களோட தேவைக்கு எடுக்கலாம். வீட்டை முதல் முறையா எங்களோட பார்த்தீங்களா, இப்போ இந்த குளிர் முடிஞ்சு வெயில் வேற கடாண்டு வந்ததுனால இப்போ எங்களோட தேவைக்கு அட்டகாசம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா இங்கே பாருங்க, ஆ லீக்ஸு வாரம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருஷத்துக்கான முதல் அறுவடை லீக்ஸு. போன வருஷம் நவம்பர் மாதம் நட்டது, ஏழு மாதம் இப்படி வந்திருக்கு. இதோ இந்த இனம் லீக்ஸ் இனம் இதே வந்து அவ்வளவு நீளமாக வராது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையாக இருக்குது. அது வந்து தோட்டத்தில் விளைஞ்ச அண்டைகளை வந்து
நல்லா இருக்கும். சரியோ, அப்போ இன்றைக்கு முதல் அறுவடை சந்தோஷமாக இருக்குது. வேறு என்ன, இது ஒரு சின்ன வீடியோ தான். அப்புறம் போக போக இன்னும் பெரிய வீடியோக்கள் வரும். பார்த்து உங்களோட விருப்பத்தை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.